கண்ணதாசனும் கற்பகமூர்த்தியும். கவியரசர் கண்ணதாசனின் தொண்ணூற்றி எட்டாவது பிறந்த நாள் இன்று. அவர் இயற்றிய கற்பகமூர்த்திக்கான பாடல். அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெலாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. பிள்ளையார் பட்டி என்னும் பேரருள் சுரங்கத்தின் கண் உள்ளவன் மலையில் பூத்த உருவத்தின் இயற்கை தோன்றல் தெள்ளிய மனத்தற்கெல்லாம் திருவருள் வழங்கும் தெய்வம் கள்ளமில் பக்தர் தந்தை கற்பக மூர்த்தி போற்றி.